Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல நம்ம சீதா டிராபிக் போலீஸ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த மாதிரி எங்க அக்காவுக்கு ஒரு ரெண்டரை லட்ச ரூபா பணம் தேவைப்படுது, டெபாசிட் கட்டணும் அப்படின்னு விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. அதுக்கு உங்ககிட்ட யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தா காசு வாங்கி கொடுங்க வட்டிக்கு அப்படிங்கிற மாதிரி சீதா கேட்குறாங்க. வட்டிக்கெல்லாம் வாங்கி கொடுக்க வேணாம், அதுக்கப்புறம் நான் போய் யாருக்கிட்டயாச்சும் சிபாரிசுக்கு போனேன்னா அவங்களுக்கு நான் ஃபேவர் பண்ற மாதிரி வரும், அதனால நான் யாருக்கிட்டையும் கடன் வாங்குறது இல்ல அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக வட்டிக்கு வாங்கிக்கிட்டு நானே அந்த பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சீதா கிட்ட அந்த டிராபிக் போலீஸ் சொல்றாப்ல. சீதா வேணான்னு தான் சொல்றாங்க. கண்ணுக்கு தெரியாத யாருக்கிட்டயோ நீங்க பணத்தை வாங்குவீங்க, என்கிட்ட வாங்க மாட்டீங்களா அப்படின்னு அந்த போலீஸ் சொல்ல, அதுக்கப்புறம் சீதாவும் ஒத்துக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மீனா வந்து பாத்தீங்கன்னா காலையிலேயே முத்துவை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நைட்டு குடிச்சுக்கிட்டு வந்தாரு இல்லையா, ஸோ அதுக்காக தான் அங்க ரவி ஸ்ருதியும் வந்து பாத்தீங்கன்னா மீனாவுக்கு ஆதரவா பேசுறாங்க. என்னதான் இருந்தாலும் முரு முத்து பண்ணுனது ரொம்ப தப்பு இல்லையா, ஸோ அதை தான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த முத்து வந்து அதெல்லாம் கேட்கறதா இல்லை. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம சீதா மீனாவுக்கு ஃபோன் பண்ணி உடனடியா வாக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க, பணத்தை கொடுக்கறதுக்கு தான். ஆனா மீனாவுக்கு தெரியாது இல்லையா. அந்த பக்கம் போன உடனே வந்து பாத்தீங்கன்னா மீனா கிட்ட பணத்தையும் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம மீனா வந்து உனக்கு எப்படி இவ்வளோ பணம் கிடைச்சிது அப்படின்னு கேட்டா எல்லாம் தெரிஞ்சவங்க கொடுத்தது தான் அப்படிங்கிற மாதிரி சீதா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க ஹோட்டலை காமிக்கிறாங்க. ஹோட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ருதி வந்து ஆர்டர் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் வந்து ஸ்ருதி கிட்ட தப்பா பேசுறாங்க. ஸ்ருதிக்கு தான் பயங்கரமா கோவம் வரும் இல்லையா, அவங்கள அவங்களுக்கு கொடுக்குற சூப்ல மிளகாத்தூள் அள்ளி போட்டு கொடுத்துட்றாங்க. இதனால குடிச்சிட்டு ரொம்பவுமே காரமா ஆயிடுது. இதனால அவங்க வந்து அங்க சண்டை போட்டுட்டு பாருங்க இப்பயே கம்ப்ளைண்ட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி போறாங்க. ஆனா என்னன்னா நம்ம ஸ்ருதிய மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. ஸ்ருதி முடியவே முடியாது அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம மனோஜ் நைட்டு தூங்கும் பொழுது ப்ரொமோல பார்த்த மாதிரி ஜுரம்லாம் வருது. அவங்கள நம்ம ரோஹிணி தான் வந்து பாத்தீங்கன்னா உளுந்து உளுந்து கவனிச்சுக்கிறாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.